நீதிபதி ஐயா தீர்ப்பை வாசித்த உடனே கண்ணீர் விட்டு கதறி அழுதாலாம் ஒரு கண்டார தோழி. தோழி ஏப்பா, ஒரு பொம்பளை தாய்க்குலம், அவளை இப்படியெல்லாம் தகாத வார்த்தையினால் பேசலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், அவளுக்கு இந்த மரியாதையே ரொம்ப ஜாஸ்தி. சில பொம்பளைங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். சில பொம்பளைங்களை பார்த்தா கையை காலை முறிச்சு போடணும்னு தோணும். ஆனால் இந்த அது பேர் ஐட்டம் அபிராமி இல்லை, அந்த ஐட்டம் அபிராமி இப்படி தான் இருக்கும் பேச்செல்லாம் இன்றைக்கி. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. அந்த ஐட்டம் அபிராமியை பார்க்குறப்ப உண்மையிலே எனக்கு கையை காலையும் உடச்சி போட தோணலை, கையெடுத்தும் கும்பிட தோணலை, கை நீட்டி கூப்பிடவும் தோணலை. இந்த பாட்சா படத்தில் ரஜினியை கம்பத்தில் கட்டி வச்சு அடிப்பாங்க, இல்லை கட்டையால் அடிப்பாங்க. ஆனால் கட்டையால் அடிக்கக்கூடாது, கம்பத்தில் கட்டி வச்சுட்டு கல்லால் எடுத்து கடைசி சொட்டு ரத்தம் உடம்புலேருந்து போய் உசுறு போகிற வரைக்கும் அனுபவித்து அனுபவித்து அவளை அடித்து கொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆனால் அப்படியெல்லாம் பண்ணோன்னு வைங்களேன், நாம் இந்த சமுதாயத்தில் ரொம்ப கெட்டவங்க. நாம் கதறி அழுதாலே அந்த கண்டார தோழி, அந்த பச்சை தேவதை, அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை ஒரு வேளை ரெண்டு குழந்தையும் உசுரோடு இருந்து நேரம் ஒரு பையனுக்கு 14 வயசு இருக்கும், பொண்ணுக்கு ஒரு 11 வயசு இருக்கும். சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போயிருக்குங்க, வாழ்க்கையை வாழ்ந்துருக்குங்க. அந்த பிள்ளைக்கு பாலில் வசத்தை கொடுக்குறப்போ கண்ணீர் வரல. எங்கே பாலில் வசத்தை கலந்தும் அந்த பிள்ளைய பொழைச்சிக்குமோன்னு ஒரு சந்தேகத்தில், ஏன்னா அது பொழைச்சிட்டா நாம் இஷ்டத்துக்கு மேய முடியாதுல்ல, கழுத்தை நெரிச்சு கொல்றப்ப அதுக்கு கண்ணீர் வரல. பெத்த புள்ள ரெண்டும் செத்து புணமாக கிடக்குது. பொறுமையாக தேவைப்படுற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பஸ் ஏறி போகிறப்ப கண்ணீர் வரல. பஸ் ஏறி போனதுக்கப்புறம் அவளோட அந்த காதலன், அவனை சொல்லி தப்பெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த காதலன் அவனுக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி பேசுகிறப்ப கண்ணீர் வரல. தீர்ப்பை கேட்ட உடனேயே கண்ணீர் வருது இல்லையா?
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சார், மனசை உள்ளுக்குள்ளே போட்டு ரொம்ப நெருடுது. மிருகத்தனமாக இருக்கா அப்படின்றாங்க. எங்கள் வீட்டில் பூனையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த பூனை மாசமாக இருக்கும்போது கூட அதை விரட்டிட்டோம்னா அது எதுவும் பண்ணாது, பேசாமல் இருந்துச்சு போயிடும். அதே பூனை குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டி அங்கேயும் இங்கேயும் நெளிஞ்சிக்கிட்டு இருக்க, நகர முடியாமல். சில நேரத்தில் குளிராக இருக்கும், சில நேரத்தில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த குட்டியை எடுத்து கொஞ்சம் பத்திரமா எங்கேயாவது வைப்போம்னு சொல்லி குட்டிக்கிட்ட போனோம்னா அந்த பூனை பாஞ்சு கடிக்க பக்கத்தில் நெருங்க விடாது. பூனை புளியாக மாதிரி நிற்கும் குட்டியை காப்பாற்றுறதுக்காக. குட்டியை இது பூனைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மிருகத்துக்கும் உண்டு. அதுலேயும் சில விதிவிலக்கெல்லாம் இருக்குது. சில நேரங்களில் மிருகங்கள் கூட அதோட அந்த காம இச்சையை தீர்த்துருக்க அந்த சமயத்தில் குட்டியை கொல்றது உண்டு, நடந்திருக்கு. ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். ஆனால் அதை அந்த குட்டியை போட்டுச்சு பற்றியெல்லாம் அந்த பொம்பளை மிருகம், அந்த பொம்பளை மிருகம் பண்ணாது, ஆம்பளை மிருகம் தான் பண்ணும். ஆம்பளை மிருகம் மட்டும்தான் பண்ணும். சே பொம்பளை மட்டும்தான் கெட்டவளாம் கேட்டீங்கன்னா பொம்பளை மட்டும் இல்லை, பொம்பளை அதுக்கு வக்கால பொம்பளை, அதாவது ஆம்பளை எல்லாம் ரொம்ப அப்ராணின்ற வக்காலத்துக்கெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்தில் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அந்த பிள்ளைய நினச்சி பார்த்துருந்தா சார் அது எந்த நம்பிக்கையில் அதையெல்லாம் கூட்டு வச்சு மறுபடியும் குடும்பம் நடத்துனாங்கன்னு தெரியல. அது ஏற்கனவே ஓடி போயிடுச்சு அவனோட, அந்த பிரியாணிக்காரனோட ஓடி போயிடுச்சு. அந்த கடையில் வேலை பார்த்தால அவனோட அது ஓடி போயிடுச்சு. ஓடி போனவளை மறுபடியும் தேடி பிடிச்சி அவளுக்கு வந்து சமாதானம் பண்ணி அறிவுரையெல்லாம் சொல்லி புள்ள குட்டியெல்லாம் இருக்குது, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தடவை ஓடுகாலி ஓடுகாலி தான். ஓடுகாலி என்றைக்குமே உத்தமி ஆக முடியாது. உத்தமி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் அதை எப்போ இன்னொரு முறை பறிஞ்சுக்கிட்டு ஓடலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் தான் தெரியும். அதே மாதிரி தான் இவளும் தெரிஞ்சிருக்கா. வந்ததுக்கப்புறமா அவன் நினப்பாவே இருக்கு. தொலைஞ்சவ ஒரு வழியாக தொலைஞ்சு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு போய் தொலைஞ்சு உங்கள் அரிப்பை தீர்த்துக்க வேண்டியது தானே. எங்கே மறுபடியும் போயிட்டு நம்மளை கண்டுபிடிச்சாங்கன்னா பிள்ளைகளை காரணம் காட்டி பொட்டி பொடிக்கை தூக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஆகிருமோன்னு சொல்லி பிள்ளைகளை போகிறப்பயே முடிச்சுடு வசம் கொடுத்து கொண்டிருக்காய். இப்போ அவனுக்கு ஒரு 7 வருஷம் தண்டனை, இவளுக்கு சாகும் வரை தண்டனை, சாகும் வரை தண்டனை. சார் தனிப்பட்ட ஒரு விருப்பம், அதில் எவனும் தலையிடவே முடியாது. கல்யாணமே ஆனாலும் ஒருத்தர் சில நேரத்தில் இந்த கள்ள தொடர்பெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு. ஒன்று இருந்தால் இருக்கணும், இல்லையா இருக்க முடியாதுன்னு சொல்லி கிளம்பி போயிடணும்.
அவங்க அப்ப ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். குடும்பம் ரெண்டு குழந்தை போச்சு, மான மரியாதை போச்சு, குடும்பம் நடத்துகிற அவனுக்கு இனிமேல் வாழ்கிறதுக்கு என்ன வாழ்க்கையில் பிடிப்பு இருக்கும்னு நினைக்கிறியா? எல்லா சைடும் எல்லா தப்பும் இருக்குது சார். இது கதறி அழுகுதான். ஆனால் அது செயலுக்குள்ளே இருந்து வர்றப்போ அதே சைஸில் தான் திரும்பி வருது. செயலுக்குள்ளே என்ன கவனிப்பு, எப்படி கவனிப்பு? ஆனால் இதுக்கப்புறம் அப்பீலை போட்டு அதெல்லாம் வந்து வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இருக்குது. நம்ம ஊர் சட்டத்தில் அத்தனைக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இவங்களுக்கெல்லாம் எதுவுமே சார். கண்ணுக்கு முன்னாடி பெத்த பிள்ளையை தாண்டி, இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தின புருஷனை தாண்டி, அந்த ஒரு நினப்புக்காக, அந்த ஒரு சுகத்துக்காக சொந்த பிள்ளைக்கு வசத்தை வச்ச இந்த தாய் குலத்துக்கு நியாயமாக நாம் என்ன தண்டனை கொடுக்கணும்?